Hello friends, welcome to my channel. இங்கே வந்து நிவின் வந்து ராகினிக்கு வந்து கால் பண்ணுவார். என்ன இவன் அடிக்கடிக்கு கால் பண்ணுறான்? ஆ சொல்லு நிவின் போது, என்ன ராகினி பண்ணின்னு இருக்கிறேன் போது, ஆ வீட்டில் தான் இருக்கிறேன் போது, என்ன திடீர்னு ஃபோன்லாம் பண்ணுறேன்? இல்லை மனசெல்லாம் கஷ்டமாக இருக்குது, இப்போ தான் எனக்கு சொந்த பந்தத்தோட அருமைலாம் தெரியுது, அதால் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது ராகினி, உங்ககிட்ட பேசினா ஏதோ மனசு எதமாக இருக்குன்னும் போது, இதை தான் நான் அப்போவே சொன்னேன், நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து கல்யாணம் பண்ணியிருந்தால் இதெல்லாம் தேவையா? அப்பாவை வேறு நீ மரியாதை இல்லாத பேசுனா நீ எவ்வளோ ஃபீல் பண்ணார் தெரியுமா? இதெல்லாம் ஏன் நிவின், பேசாமல் நீ கிளம்பி ஊருக்கு போயிட வேண்டியது தானே, நீ ஏன் இங்கே இருக்கிற அன்னும் போது நிவின் இல்லை, அடி பாவி, எனக்கு கல்யாணம் ஆகிருக்கு, நான் எப்படி நீ ஊருக்கு போக முடியும்னு அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கும் போது, என்ன நிவின் லைனில் இருக்கிறியா? இல்லை ஆ இருக்கிறேன் இருக்கிற ராகினி, ஏதோ உங்ககிட்ட பேசுகிற நேரம் தான் என் மனசும் என் பிரெயினும் கொஞ்சம் ஃப்ரீ ஆகுது, நீ ஃப்ரீயாக ராகினி? நம்ம இல்லை நிவின் நான் ரொம்ப பிஸின்ட்டு ராகினி சொல்கிறாங்க.